கொஞ்சம் வருத்தமான பதிவு தான் இது. நம்ம ஸ்கூலில் சென்ற வருடம் நம்ம இந்த காம்பவுண்ட்லாம் கொஞ்சம் ரைஸ் பண்ணி இதை கட்டியிருந்தோம். பசங்க வந்து கஞ்சா அடிக்கிறானுங்க, உள்ளே வந்து மிஸ்யூஸ் பண்ணுறானுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2 அடி ஹைட்டுக்கு தூக்கியிருந்தோம். அதை எப்போ பண்ணோன்னா, இந்த ஷெட் ஒர்க் பண்ணும்போது அடிஷ்னலாக இதை சேர்த்து பண்ணோம். சரி, இவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ஆளுங்க இந்த கல்லுங்கள்லாம் உடச்சி எடுத்திருக்காங்க. இது ஸ்பெஷலாக பேஸ்ட்டு போட்டு தான் கட்டணும். அப்போ வந்து நம்மளாண்ட காசு இல்லை, பட்ஜெட் இல்லாததுனால இதை நம்ம பூசலை. அது நம்மளுடைய ஃபஸ்ட்டு தப்பு. ஏன்னா இப்போ நம்ம இதை இப்போ இந்த மாதிரி பதிவு போடும்போது என்னப்பா பூசியிருக்கலாமே அப்படின்னும் நம்ம நினைப்போம். உண்மை தான் அது. ஆனால் இந்த பேஸ்ட்டை போட்டு இது ஸ்ட்ராங்காக தான் போட்டோம். இப்போ நம்ம வெறுமனையாக தள்ளினாலாம் தள்ள முடியாது. அதை போட்டு நம்ம ஆளுங்க மேட்ச் விளையாடுறேன் இல்லை வேறு ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்டெம்புக்காக இந்த கல்லுங்கள்லாம் உடைக்கிறானுங்க பசங்க. வருங்கால சமுதாயமான நம்ம இளைஞர்களே.